Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. 2 தெசலோனிக்கர் 3ஆம் அதிகாரம் 13வது வசனம். சகோதரரே, நீங்கள் நன்மை செய்வதிலே சோர்ந்து போகாமல் இருங்கள். அல்லேலூயா. ஒரு அழகான ஒரு ஜீவ வார்த்தை இல்லை? நன்மை செய்கிறதிலே சோர்ந்து போகாமல் இருங்கள். நம்ம நன்மை செய்யணும், நன்மை செய்யணும். மனிதனாய் பிறந்தவர்கள் நன்மை செய்ய வேண்டும் என்று தேவன் சித்தமாக இருக்கிறார். ஏசப்பா மேலே கர்த்தருடைய வல்லமை இறங்கினது, ஆண்டவருடைய வல்லமை இறங்கினது. அவர் நன்மை செய்கிறவராய் சுற்றித் திரிந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். மோசே நன்மை செய்கிறவராய் இருந்தார். அதனால தான் அவருக்கு ஒரு அபிஷேகத்தை கர்த்தர் கொடுத்து, ஒருத்தனுக்கு செஞ்சு ஓடி போய் ஒளிஞ்சிட்ட, வா எல்லா ஜனங்களுக்காக நீ செய் என்று சொல்லி அந்த பர்வத்துக்கு நேரம் அழைத்து கொண்டு வந்து, நீ இருக்கிற இடம் பரிசுத்த பூமி, உன் காலில் இருக்கிற பாதத்தை கழட்டி போடு என்று சொல்லி கர்த்தர் இரக்கம் செய்கிறார். இந்த உலகத்தில் இருக்கிறவர்களுக்கு நன்மை செய்யும்போது நாம் எதையும் துறக்க வேண்டும் என்பது அவசியம் இல்லை. நம்மளால் முடிஞ்சது செய்யலாம். ஆனால் ஆண்டவருடைய பிள்ளைகள் கர்த்தருடைய நாமத்திற்காக செய்ய வேண்டும் என்றால் தேவனுடைய சட்டங்கள் என்று ஒன்று உண்டு, அந்த திட்டங்கள் ஒன்று உண்டு. அதன் பாதையில் தான் நாம் செய்ய வேண்டும். அதுக்கு தான் அவர் சொல்லுகிறார், நீங்கள் நன்மை செய்வதிலே சோர்ந்து போகாமல் இருங்கள். இந்த காலத்தில் பார்த்திங்கன்னா ஒரு பேரண்ட்ஸு 10 பிள்ளைங்க இருப்பாங்க, 5 பிள்ளைங்கள் இருப்பாங்க. எத்தனை பிள்ளைகள் இருந்தாலும் எத்தனை பேர பிள்ளைகள் இருந்தாலும் அவங்க அவங்கள நல்லா பார்த்துக்குவாங்க. ஆனால் அவங்களால முடியாத பட்சத்தில் 10 பேர் சேர்ந்து அந்த பேரண்ட்ஸை, அந்த வயசானவங்களை பார்த்துக்க முடியல. நீங்கள் பார்த்துக்கோங்க, நீங்கள் பார்த்துக்கோங்கன்னு சொல்லி ஒதுக்கி விட்டுடுவாங்க. பேரண்ட்ஸை யார் பார்த்துக்கிறாங்களோ கர்த்தருடைய ஆசீர்வாதம் அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். பேரண்ட்ஸை பார்த்துக்கிறவங்களுக்கு உன் வாழ்நாள் நீடித்திருப்பதற்கு அவர்கள் தாயும் தந்தையும் கனம் பண்ணு என்று கர்த்தர் சொல்கிறார். பேரண்ட்ஸை நம்ம கனம் பண்ணாலே போதும், நம்ம நல்லா இருப்போம். எனக்கு பிரியமானவர்களே, நன்மை செய்வதிலே சோர்ந்து போகாமல் இருங்கள். நம்ம ரோட்டில் போகிறோம், எத்தனையோ பேரை பார்க்குறோம், பிச்சை எடுக்கிற எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சிலர் கைவிடப்பட்டவர்களாக இருப்பாங்க, சிலர் நல்லா பிஸ்னஸாக பார்த்துப்பட்டவங்களும் இருக்காங்க. எத்தனையோ பேர் நான் பார்த்துருக்கிறேன். எவ்வளோ தான் காசு கொடுத்தாலும் அவங்க போய் சாதாரண ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்றவங்களும் இருக்கிறாங்க.
ஏசப்போடைய ஆசீர்வாதம் நம்மளோட கூட இருப்பதாக. ஒரு விஷயம் நான் ஊழியத்திற்காக நான் முடித்துவிட்டு நான் போயிருந்தேன். ஒரு பஸ் ஸ்டாண்டில் ஒரு வயசானவங்க எனக்கு அப்பா காசு இருந்தால் கொடுப்பா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சாப்பிட்றீங்களான்னு கேட்டேன். சந்தோஷமாக முக மலர்ச்சியோடு சொன்னாங்க, சாப்பிட்றேன் அப்படின்னாங்க. என்ன சாப்பிட்றீங்கன்னு கேட்டேன். எதை கொடுத்தாலும் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னாங்க. பக்கத்தில் ஒரு பெரிய ஹோட்டல் இருந்தது. உடனே போய் ஆர்டர் பண்ணி அவங்களுக்கு எடுத்து கொடுக்கறதுக்கு கேட்குறேன். அவங்க எனக்கு நினச்சி உள்ளேருந்து எடுத்துகிட்டு வர போனாங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து அவங்க பார்த்தாங்க, நான் யாருக்கு அவங்கள்ட்ட பேசுறதை கவனித்த உடனே வெளியில் ஒரு சாதாரணமாக இருக்குது, அது ஆற போய் கொஞ்சம் ஈயெல்லாம் முச்சிட்டு இருக்குது, சரியில்லை, அதை பார்க்கவே ஒரு மாதிரியாக இருக்குது. எனக்கு ரொம்ப சங்கடமாக இருந்தது. அதை எடுக்க போனாங்க. எனக்கு வேண்டாம் அப்படின்ட்டு வெளியில் வந்துட்டேன். அப்போது சில இடங்களில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், சரி பரவாயில்ல நம்ம கொடுக்குறாங்களே, நம்ம காசு நம்ம தானே கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி நம்ம பண்ணக்கூடாது. அதுலேயும் நம்ம சில ஒழுக்கங்களை ஃபாலோ பண்ணணும். அந்த ஓனர்கிட்ட கூப்பிட்டு சொன்னேன், உனக்கு தேவை காசு தானே, நீ நல்லா இருக்குன்னு ஆசைப்பட்டு இந்த மாதிரி ஆட்களுக்கு உதவி செஞ்சால் தான் அப்படின்னு சொல்லிட்டு வேறு ஹோட்டலில் போயிட்டு நல்லா ஃபஸ்ட் கிளாஸாக அவங்களுக்கு ஆர்டர் பண்ணி அவங்களுக்கு கையில் கொடுத்துட்டு வந்தேன். நன்மை செய்யணும். தேவன் நம்மளுக்கு எதிர்பார்க்கிறார். உங்களால் முடிஞ்சதை செய்யுங்க. உங்களால் என்ன பண்ண முடியுமோ அதை செய்யுங்க. ஆண்டவருடைய நாமத்துக்காக பரலோகத்தின் ஆசீர்வாதங்களை நாம் சுதர்ந்து கொள்வதற்காக ஏதாவது நன்மை செஞ்சுக்கிட்டே இருங்க. ஏசப்பா ஆசீர்வாதம் உங்களை தொடும். நீங்கள் நன்மை செய்வதில் சோர்ந்து போகாமல் இருங்கள் என்ற வார்த்தையின் பிரகாரமாய் ஏசப்பா அந்த வார்த்தையில் இருக்கிற ஆசீர்வாதங்களால் நிரப்பும், கிருபை செய்யும், நன்மை செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிள்ளைகள் ஆசீர்வாதமாக இருக்கட்டும். இயேசு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.